நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது பாசி பருப்பை வச்சு ஒரு புலாவ் பண்ண போகிறோம். அதாவது முளைக்கட்டின பயிரிலிருந்து ஒரு புலாவ், அதுக்கப்புறம் ரைத்தா. அது மட்டும் இல்லாமல் எப்படி வந்து பர்ஃபெக்டாக பாசி பயிரை முளை கட்டுறதுன்னு பார்க்க போகிறோம். இது குழந்தைகளுக்கான ஒரு பர்ஃபெக்டான ஹெல்த்தியான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபின்னு சொல்லலாம். பிகினர்ஸ்லேருந்து பேச்சுலர்ஸ்லேருந்து எல்லாருமே இதை ஈஸியாக பண்ணிடலாம். அவ்வளோ சத்துக்கள் இருக்குது முளைக்கட்டில் முளைக்கட்டிய பயிரில். இந்த முளைக்கட்டிய பயிரையே வந்து பார்த்திங்க அப்படின்னா எப்படி வந்து சிம்பிளாக பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம அதுக்கு காட்டன் கிளாத்லலாம் போடணும்னு அவசியம் இல்லை. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கப் பாசிப்பருப்பு எடுத்துக்கலாம். பாசிப்பயிறு ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவி எடுத்துக்கணும். இதெல்லாம் வந்து ரெடி பண்ணுறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் தான் ஆகும். தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுருங்க. கிட்டத்தட்ட ஒரு பத்து மணி நேரத்துலேயே நமக்கு நல்லா ரெடி ஆகிடுச்சு. தண்ணியை கம்ப்ளீட்டாக வடிச்சிடணும், தண்ணியே இருக்கக்கூடாது. இப்போவே வந்து கொஞ்சம் முளை கட்டின மாதிரி தான் இருக்கும். இப்போது நம்ம ஒரு ஹாட் பாக்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அதில் வந்து போட்டுட்டு மூடி வச்சிடலாம். கிட்டத்தட்ட நீங்கள் ரெண்டு நாள் வந்து அப்படியே மூடி வச்சுருங்க. ஒரு நாளுக்கு அப்புறம் எடுத்து லைட்டாக ஷேக் பண்ணிவிட்டு நீங்கள் திரும்ப அப்படியே வச்சிடலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அப்படியே முளை விட்டுரும். உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். செகண்ட் டேயில் இது வந்து பார்த்திங்கன்னா மூணாவது நாள் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அப்படியே கூட சாப்பிட்லாம். இப்போது ஜிம்முக்கு போகிற மாதிரி இருந்தாலும் சரி, நீங்கள் போயிட்டு வந்ததுக்கப்புறம் இதை வந்து சாப்பிட்லாம். ஒரு நல்ல ஒரு எனர்ஜியை கொடுக்கும். பச்சையாகவே சாப்பிட்லாம். குழந்தைகளுக்கு அப்படிங்கும்போது வேக வச்சு நம்ம சாலட் மாதிரி கூட கொடுக்கலாம். இதை வச்சு தான் நம்ம இன்றைக்கி புலாவ் பண்ண போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு ரெண்டு கப் பாசுமதி அரிசி எடுத்துக்கலாம், இல்லை ஜீரா ரைஸ் கூட எடுத்துக்கலாம். ஒரு மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணிடலாம். பண்ணிவிட்டு கிட்டத்தட்ட ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் போதும் இதுக்கு ஊற வச்சு வச்சிடலாம். ஸோ நான் சொன்ன மாதிரி நீங்கள் எந்த ரைஸில் வேணாலும் இது பண்ணலாம். சோனா மசூரி ரொம்ப நல்லாயிருக்கும். கிட்டத்தட்ட மூணு கப் தண்ணி ஊற்றுறோம். ரெண்டு கப் அரிசினா மூணு கப் தண்ணி பர்ஃபெக்டாக இருக்கும். ப்ரெஷர் குக்கரில் எண்ணெய் ரெண்டு டேபிள் ஸ்பூன், நெய் ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். இதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், மராத்தி மொக்கு, பே லீஃப், சோம்பு. சோம்பு பிடிக்காதவங்க ஜீரகம் போட்டுக்கலாம், மிளகு போட்டுக்கலாம். ஸ்டார் அனீஸ் எல்லாம் அதில் போட்டிருக்கேன், நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போ பச்சை மிளகாய், வெங்காயம் இதை வந்து நல்லா ப்ரௌனாக வர வரைக்கும் வதக்கலாம். அப்போ தான் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். கொஞ்ச நேரம் இருந்தால் கூட உங்களுக்கு கெட்டு போகாமல் இருக்கும். ஸோ டெய்லி ஒரே ரைஸாக செய்கிறதுக்கு இது மாதிரி நம்ம ராஜ்மாவில் ஆரம்பித்து கொண்டக்கடலையில், அதுக்கப்புறம் முளைக்கட்டின பயிரில் எல்லாமே வந்து பண்ணி கொடுக்கலாம். இது வந்து ரொம்ப நேரம் வேகிறது கிடையாது. ரைஸோடு சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வெந்துடும். அதனால் சத்துக்கள்லாம் ரொம்ப போகாது. இப்போ இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கலாம்.
அதையும் நம்ம நல்லா வதக்கணும். தேவைப்பட்ட இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய், புதினா, கொத்தமல்லி எல்லாமே வந்து கரகரப்பாக அரைச்சி தண்ணி இல்லாமல் அரைச்சி கூட நீங்கள் போடலாம் இதில். இதுக்கப்புறம் புதினா அது வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு இலை போட்டுக்குங்க போதும். மொத்தமாக நம்ம கால் கப் புதினா போடுவோம். இப்போ வந்து கசூரி மேத்தி ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன்லேருந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா கர்நாடகா ஸ்டைலில் கசூரி மேத்தி நிறைய ஆட் பண்ணுவாங்க. இப்போது தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி ரொம்ப ஃபைனாக சாப் பண்ணி போடுங்க. குழந்தைகளுக்கு வந்து நீங்கள் அரைச்சி கூட போடலாம். தக்காளி விழுதாக கூட நீங்கள் போடலாம். அதாவது ஸ்ப்ரவுட்ஸ் சாப்பிடாத குழந்தைங்க, அதாவது முளைக்கட்டின பயிறு சாப்பிடாத குழந்தைங்க கண்டிப்பாக இப்படி செஞ்சு கொடுத்தா கொஞ்சமாவது சத்து அவங்களுக்கு போகும். நம்ம எப்படி சிக்கன் மட்டனுக்கு ஈக்குவலாக இருக்குது. இப்போது ஸ்பைசஸ் மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கரம் மசாலா தூள், கொத்தமல்லி தூள், உப்பு, அதுக்கப்புறம் ரோஸ்ட் பண்ண ஜீரகத்தூள் அதை வந்து போட்டுட்டு நல்லா வதக்கணும். மசாலாவும் நல்லா அதில் வன வணங்கினா தான் நல்லது. இதுக்கப்புறம் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிர் நான் போட்டிருக்கேன். தயிர் நீங்கள் பிடிக்கல அப்படிங்கிற பட்சத்தில் ஸ்கிப் பண்ணிடலாம். தயிர் கொஞ்சம் நல்ல ஒரு புளிப்பு தண்ணி தன்மையை கொடுக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் க்ரீமியாக இருக்கும். இதெல்லாம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வதக்குங்க. ஸோ இதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம முளைக்கட்டின பயிறு போடுறோம். நான் கிட்டத்தட்ட ஒரு கப் போட்டிருக்கேன். அதையும் நீங்கள் அந்த மசாலாவோடு சேர்த்து வதக்கணும். அப்போ தான் அந்த மசாலாவெல்லாம் அந்த பயிரில் உள்ளே இறங்கும். இதுக்கப்புறம் இதுக்கு தேவையான லெமன் ஜூஸ் கிட்டத்தட்ட அரை லெமன். ஃபஸ்ட்டு வந்து நான் இதுக்கு அரை லெமன் போடுறேன். பின்னாடி ரைஸுக்கு வந்து நான் ஒரு அரை லெமன் போடுவேன், அவ்வளோதான். ஸோ முளைக்கட்டின பயிறு பிடிக்கலன்னு நினைக்கிறவங்க சிக்கன் நீங்கள் போட்டுக்கலாம். சிக்கன், எக்கு, பன்னீர் எல்லாமே நல்லாயிருக்கும். இப்போது நம்ம ரெண்டு கப் ரைஸை ஊற வச்சு வச்சுருந்தோம். அதை தண்ணியை வடிச்சிட்டு தான் நான் போடுறேன். அதுக்கப்புறம் தண்ணியை வந்து இதை லைட்டாக மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம தண்ணி ஊற்ற போகிறோம். ஸோ இதில் வந்து நான் தண்ணி ஊற்றுறேன். உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா தேங்காய் பால் ஊற்றலாம். மூணு கப் தேங்காய் பால் கூட நீங்கள் ஊற்றலாம். இல்லைன்னா பால் கூட ஊற்றலாம். நீங்கள் நல்லா ஒயிட்டாக இருக்கும். மூணு கப்புக்கு மேலே ஊற்றுனீங்கன்னா குழஞ்சிடும். இது வந்து பர்ஃபெக்டாக இருக்கும் அந்த பயிறு வேகிறதுக்கும் ரைஸ் வேகிறதுக்கும். இதை லைட்டாக கொதிக்கணும். கொதிச்சாதான் வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து பாலெல்லாம் ஊற்றும்போது தக்காளியை ஸ்கிப் பண்ணிடலாம். இல்லைன்னா பால் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் தக்காளியை பொடி பொடியாக கட் பண்ணி போடலாம். இப்போ இதுக்கு தேவையான கொஞ்சம் கரம் மசாலா, லெமன், அவ்வளோதான். இந்த ஸ்டேஜில் பன்னீரை வறுத்து போடலாம். இல்லைனா ப்ரெட் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா சின்ன சின்ன க்யூப்ஸாக கட் பண்ணிவிட்டு அதை எண்ணெயில் ஃப்ரை பண்ணிவிட்டு நீங்கள் போடலாம். இப்போ புதினா போட்டிருக்கேன். நான் சொன்ன மாதிரி மொத்தமாக கால் கப். இதுலேயே வந்து உங்களுக்கு கொத்தமல்லி பிடிக்கும்னாலும் நீங்கள் கொத்தமல்லியை கொஞ்சம் தூவி விடலாம். முந்திரி, திராட்சை எல்லாமே நல்லாயிருக்கும்.
இப்போ மூடி ஹை ஃப்ளேமில் ஒன்று ஒரு விசில், லோ ஃப்ளேமில் ரெண்டு விசில் விட்டிங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். இதுக்கப்புறம் ரைத்தா, அதுக்கு தயிர் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வெங்காயம், இஞ்சி, பச்சை மிளகாய், அதுக்கப்புறம் உப்பு போட்டுக்கலாம். ஜீரகத்தூள், மிளகாய்த்தூள் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேவைப்பட்டால் கருவேப்பிலை கூட நீங்கள் போட்டுக்கலாம், நல்லது தான். இதிலேயே கொஞ்சம் வெள்ளரிக்காயெலாம் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். தக்காளி வெள்ளரிக்காயெலாம் போட்டிங்கனாலும் நல்லா தான் இருக்கும். ஸோ இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ பாருங்கள், நமக்கு மூணு விசிலுக்கு அப்புறமா ரொம்ப பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. கிட்டத்தட்ட ஒன்றோட ஒன்று ஒட்டாமல். ஸோ லஞ்ச் பாக்ஸில் நீங்கள் போட்டு கொடுக்குறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் இதை வந்து கொஞ்சம் ஆற வச்சுட்டு சூடு இல்லாமல் போட்டு கொடுத்தா தான் வந்து அந்த ஸ்டீமெல்லாம் போகாமல் இருக்கும். அதாவது ஸ்டீம் வந்து பாக்ஸில் இருந்ததுன்னா சூடாக போட்டிங்க அப்படின்னா சீக்கிரம் கெட்டு போயிடும். ஸோ பாருங்கள், இதுக்கு வந்து நீங்கள் ரைத்தா கொடு கொடுத்துட கொடுத்துட்றீங்கன்னா நீங்கள் அந்த ரைத்தாவில் கொஞ்சம் சுகர் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா புளிக்காது ரொம்ப நேரம் இருந்தாலும். ஸோ இதில் வந்து குழந்தைகளுக்கு பூந்தி ரைத்தா இருந்தால் அதுவுமே நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். நான் ஏற்கனவே வந்து நிறையா புலாவ் ரெசிபிஸ் போட்டிருக்கேன், லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி நீங்கள் போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் Uthami Kitchen. அது மட்டும் இல்லாமல் க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு இன்னொரு சேனல் இருக்குது, அதில் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் ரெசிபிஸ் போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் south indian food dot இன்கிற வெப்சைட்டை ஃபோர்டீன் இயர்ஸாக ரன் பண்ணுறோம். கிட்டத்தட்ட எயிட் தௌசண்ட் ரெசிபிஸ் எல்லாமே வந்து சிம்பிளான ரெசிபிஸ் ஸ்டெப் பை ஸ்டெப் ஃபோட்டோஸோடு இருக்குது. ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு.